காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து வரும் நிலையில் அப்பாவி பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சென்னை எழும்பூரில் போராட்டமானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று தனது ஆதரவை தெரிவித்து பதாகைகளை கையில் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைகிறார். வணக்கம் சாமுவேல், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் சென்னை ராஜரத்னம் அரங்கம் அருகே நடைபெற இருக்கக்கூடிய சிபிஎம் தலைமையிலான அனைத்து கட்சி கூட்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறார். குறிப்பாக காசா இனப்படுகொலை கண்டித்து பாலஸ்தீன மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த தினம் அந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக கட்சி தலைவர் என்ற முறையிலும், அதே போல காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வம் பெருந்தகை, அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் இதில் பங்கேற்றிருக்கின்றனர். குறிப்பாக காசா மீது இனப்படுகொலையை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் அரசை கண்டித்தும், அதே போல இனவெறி பிடித்த இஸ்ரேல் அரசுடன் இந்திய அரசு மேற்கொண்டுள்ள அனைத்து உடன்படிக்கைகளையும் ரத்து செய்ய வலியுறுத்தியும் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன மக்களுக்கு அதாவது ஒற்றுமைப்படை முன்னிறுத்தியும், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் அதாவது சண்முகம் அவரது தலைமையில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல். இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி.